ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சேரன் பாண்டியன். நான் 1310 திருக்குறளை ஓவிய வடிவிலும் கவிதை நடையிலும் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா, மெய்யுணர்தல் அப்படின்ற அதிகாரத்தில் மறைஞ்சிருக்கக்கூடிய ஆழமான விஷயங்களை ஓவியத்தில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களும் தமிழை நேசிக்கிறவங்களும் திருக்குறளை வாசிக்கிறவங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோ போகலாம்.
இந்த உலகத்தில் உடல் கொண்டு பிறந்த ஒவ்வொரு உயிரினமும் ஒவ்வொரு நொடியும் மரண பயத்தோடு தான் வாழ்கின்றது. என்னதான் மரண பயம் எல்லா உடல் கொண்ட உயிர்களுக்கும் இருந்தாலும் ஒரு உயிரினம் மற்றொரு உயிரினத்திற்கு அந்த மரணத்தை கொடுக்க தயங்குவதில்லை. உதாரணமாக, பாம்பினால் உண்டாகும் மரணத்திற்கு அஞ்சிடும் தவளையானது தான் உயிர் வாழ வேண்டும் என்பதற்காக புழுப்பூச்சை கொன்று தின்று அந்த புழுப்பூச்சிக்கு மரணத்தை அச்சமில்லாது கொடுக்கின்றது. இவ்வாறு தன்னுடைய மரணத்தை தடுத்திட பிறவற்றுக்கு மரணத்தை கொடுத்துதான் ஒரு உடல் மற்றொரு உடலாக உருமாறி வளர்ந்து வாழுகின்றது. அதை இன்னும் சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், ஒன்றின் வாழ்வை பறித்துதான் மற்றொன்று வாழுகின்றது. குடிசையை கலைத்து கோபுரம் கட்டுவதைப் போல, பல பூக்களை பறித்து ஒரு மாலை தொடுப்பதைப் போல உள்ளது பல உயிர்களின் உடலை தின்று ஒரு உயிரினம் தன் உடலை வளர்ப்பது என்பது. இவ்வாறு ஒன்று மற்றொன்றாக உலகில் வாழ வேண்டும் என்றால் ஒன்றை ஒன்று வேட்டையாடி தின்றுதான் வாழ வேண்டும் என்ற போது மரணம் என்பது தவிர்க்க முடியாததாக உள்ளது. அதை விடுத்து ஒன்றை மற்றொன்று பசி கொண்டு அழித்து தின்னாது போனாலும் காலத்தால் மரணம் வருவதை யாராலும் தவிர்க்க முடியாது. இவ்வாறு மரணம் என்பது எல்லாவற்றையும் அழித்து தின்றாலும் வரும், எதையும் தின்னாது தனித்து நின்றாலும் வரும். இப்போது சொல்லுங்கள், உலகில் மனிதர்கள் எதை வென்றிட பிறவற்றை கொன்று தின்று கொலைகளையும் கொள்ளைகளையும் செய்து வாழுகின்றார்கள்? கொலைகளையும் கொள்ளைகளையும் செய்து பிறவற்றை அழித்து தின்று தன்னை மரணத்திலிருந்து ஒருவரால் காத்துக்கொள்ள முடியும் என்றால் கொலைகளை செய்வதையும் கொள்ளைகளை அடித்து வாழ்வதையும் கூட நியாயம் என்று சொல்லிடலாம். ஆனால் எதை செய்தாலும் என்ன செய்தாலும் எந்த பதவி அதிகாரத்தில் இருந்தாலும் எவராலும் மரணத்திலிருந்து தப்பிக்க முடியாது என்ற போது உலகில் உடல் கொண்டு நிலைத்து வாழ வேண்டும் என்று உயிர்கள் செய்யும் அத்தனை செயல்களும் வீணானது தானே. இப்படி அழுகி அழியும் உடலுக்கு அரிதாரம் பூசி ஆடையிட்டு அலங்காரம் செய்து அதன் மீது ஆசை கொண்டு ஆணவம் கொண்டு ஆட்டம் போடுவது எதற்காக? பாலை குடித்து தேனை ருசித்து ஊனை புசிப்பதும் எதற்காக? உலகில் உள்ளவற்றை எல்லாம் தின்றாலும் தன் உருவத்தை காத்திட பல உயிர்களை கொன்றாலும் உலகில் யாராவது எவராவது மரணத்தை வென்று மரணம் இல்லாது உடலிலும் உருவத்திலும் எந்த மாற்றமும் இல்லாது இளமை மாறாது முதுமை வாராது உயிரோடு உடல் கொண்டு உலகில் உழவ முடியுமா? அப்படி உலகில் நிலையாய் நிலைத்து நின்றிட எவரால முடியாது என்ற போது உலகில் நீ பெற்றதும் முற்றதும் கற்று உணர்ந்ததும் அத்தனையும் பொய்யானதுதான். பொய்யை உணர்ந்திட இந்த உடல் என்பதை மெய்யென்று சொல்லி உண்மையை உணராது உலகின் தன்மையை அறியாது உழைப்பாளிகள் என்று இரவு பகலாய் உடல் கொண்டு உழைப்பவர்களையும் பொன்னையும் பொருளையும் சேர்ப்பவர்களையும் ஏமாளிகள் என்று தான் சொல்ல வேண்டும்.
அதை உணர்த்துவதற்காகத்தான் திருவள்ளுவர் நிலையாமை என்ற அதிகாரத்தில் இந்த உலகத்தின் சிறப்பு என்பதே நெருநல் உளனொருவன் இன்று இல்லை என்னும் பெருமை உடைத்தி உலகு என்று சொல்லுகின்றார். ஏனென்றால் நேற்றிருந்தவன் இன்று இல்லை, இன்றிருப்பவன் நாளை இருப்பானா என்பது தெரியவில்லை. அவன் அடுத்த நொடி தப்பி பிழைப்பானா என்பதும் புரியவில்லை. மனிதர்கள் உயிர் தப்பி பிழைக்க கொலைகளை செய்கின்றார்கள், கொள்ளைகளை அடித்து வாடுகின்றார்கள். உலகில் கோடி கோடியாய் கொட்டி கிடக்கும் செல்வத்தை எல்லாம் கட்டியணைக்க காவல் காக்கின்றார்கள். காணல் நீரை காலமெல்லாம் கண்டுகளிக்க அதை உண்டு கழிக்க ஓயாமல் உழைக்கின்றார்கள். என்ன உழைத்தாலும் எதை தின்று எப்படி பிழைத்தாலும் அத்தனையும் கலைகின்ற மாயை. மாயையாய் மறைவதற்கு மண்ணில் மயங்கித் திரியும் மானிடர்கள் மனதை அடக்கி ஐம்புலனை ஒடுக்கி சும்மா இருப்பதே சுகம் என்று உணர்ந்து கொண்டார். கொலை செய்வதும் கொள்ளையடிப்பதும் சுகமில்லை சுமை என்று புரிந்துவிடும். ஆடுவதாலும் ஓடுவதாலும் கூட பல உயிர்கள் காலில் மிதிப்படும் என்பதும் கற்பழிப்பதும் கத்தி எடுப்பதும் பாவம் என்பதும் தெரிந்துவிடும். அதற்காகத்தான் திருவள்ளுவர் பொருளல்லவற்றை பொருளென்று உணரும் மருளானும் மானப்பிறப்பு என்றும் இருள் நீங்கி இன்பம் பயக்கும் மருள் நீங்கி மாசறு காட்சி அவர்க்கு என்று சொல்லுகின்றார். அதாவது உண்மை பொருள் அல்லாதவற்றை ஒரு உண்மை பொருளாக என்னும் மயக்கத்தினாலே சிறப்பற்ற பல பிறவிகள் பலருக்கு உண்டாகின்றது. அந்த மயக்கம் நீங்க அறிவை உடையவர்களுக்கே அறியாமை என்னும் இருள் நீங்கி சுகம் உண்டாகின்றது. எனவே எப்பொருள் எத்தன்மை உடையதாக இருப்பினும் அப்பொருளின் உண்மைத்தன்மையை உணர்ந்து கற்க வேண்டியவற்றை கற்று மெய்ப்பொருளை உணர்ந்து கொண்டார் பொய்ப்பொருளாக பிறக்க வேண்டிய நிலையும் அறியாமல் இருக்க வேண்டிய நிலைமையும் யாருக்கும் வாய்க்காது. அதற்காகத்தான் திருவள்ளுவர் எப்பொருள் எத்தன்மைதாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்றும் கற்றின்று மெய்ப்பொருள் கண்டார் தலைப்படுவார் மற்றென்று வாரா நெறி என்று சொல்லுகின்றார். எனவே உலகில் ஓயாது ஓடி ஓடி மனமலைந்து கற்பதை காட்டிலும் ஓரிடத்தில் உட்கார்ந்து மனதை ஒருநிலைப்படுத்தி ஓய்ந்து கற்பதே சிறந்தது. அதுவே பிறவா நிலையையும் சாகா கலையையும் உணர்த்தது. காரணம், உலகில் ஆசையாய் ஓடி ஓடி அலைந்து திரிபவருக்குத்தான் ஓய்வு தேவை இருக்கின்றது. ஏற்கனவே மனம் ஓய்ந்திருப்பவருக்கு என்ன தேவை இருக்கின்றது? சற்று சிந்தித்து பாருங்கள். மேலும் இதை குறித்து விரிவான விளக்கத்தை அடுத்த பகுதியில் பார்ப்போம்.